بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். ஸலாத்தும் சலாமும் ஈருலகத் தலைவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலகில் வாழ்ந்து மறைந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவுகளை விட்டும், கடுமையான நோய்களை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, அகிலத்தின் அருட்கொடையாம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்த இந்த மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரபீஉல் அவ்வல், முதல் வசந்தம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
எனவே இந்த மாதத்தில் மட்டுமல்ல, எல்லா மாதத்திலும் நபி அவர்களை புகழை நாம் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். நபி அவர்களின் வாழ்க்கையை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நபி அவர்களின் சுன்னத்தான நடைமுறைகளை இந்த உலகத்திற்கு எடுத்துரைத்து கொண்டேதான் இருக்க வேண்டும். என்றாலும் குறைந்தபட்சம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்த இந்த மாதத்திலாவது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே உலகத்தார்களுக்கு வழங்கிய அற்புதமான நெறிமுறைகளை, அழகிய குணங்களை நாம் எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, இந்த உலகத்துல கோடிக்கணக்கான மனிதர்கள் பிறக்கின்றார். அதே போன்று கோடிக்கணக்கானவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைகின்றார்கள். எப்படி பிறக்கின்றார்களோ அதே போன்று மரணிக்கவும் செய்கின்றார்கள். ஆனால் அவர்களில் சிலர்கள் மட்டும்தான் போற்றப்படுகின்றார்கள், மக்களின் நினைவுகளில் நிறுத்தப்படுகின்றார்கள். ஒவ்வொருவரும் ஒரு சில காரணத்திற்காக இந்த உலகத்தில் நினைவு வைக்கப்படுவார்கள். சிலர்கள் அரசியலுக்காக, அரசியலில் அவர் சிறந்து விளங்கி இருப்பார். அதற்காக வேண்டி என்ன செய்வார்கள்? அவர் இறந்து விட்ட பிறகும் அவரை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார்கள். அல்லது அரசியல் செய்வதற்காக அவரை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார்கள். சிலர் சமூக சேவைக்காக என்ன செய்யப்படுவார்கள்? அவர் மறைந்து விட்ட பிறகும் அவரை நினைவு கூறப்பட்டு கொண்டே இருக்கும். இப்படியாக ஒவ்வொருவரும் அவர்கள் இறந்துவிட்ட பிறகு அவர்களை நினைவூட்டப்படுகின்றது. ஆனால் இவர்களுக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்கும். அந்த எல்லைக்கு மேல் அவர்களை புகழ மாட்டார்கள். உதாரணத்திற்கு சிலர் தெருவில் மட்டும் அறிமுகமானவராக இருப்பார். அவரை தெருவாசிகள் எல்லாம் புகழ்வார்கள். அவர் மரணித்து விட்ட பிறகும் அவரை நினைப்பார்கள். சிலர் தெருவை தாண்டி ஊரிலே பிரபல்யமானவராக இருப்பார். அவரை அந்த ஊரார்கள் போற்றுவார்கள், நினைப்பார்கள். சிலர் அவ்வூரை தாண்டி நாட்டினுடைய ஏதாவது ஒரு பிரபல்யமாக இருப்பார், அவரை புகழ்வார்கள். இவ்வளவுதான். அதுவும் சில வருடங்களுக்கு மட்டும் அவரை நினைவு வைத்திருப்பார்கள். சில காலங்கள் முடிந்து விட்டால் அவரை மறந்து விடுவார்கள். ஆனால் இந்த விஷயங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டு முழு உலகத்திலும் எல்லா காலத்திலும் ஒரு மனிதர் புகழப்படுகின்றார் என்று சொன்னால் அது கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே. எந்த காலத்தில்? இந்த காலத்தில் மட்டுமல்ல, இனி எல்லா காலத்திலும் புகழப்படுவார்கள்.
அல்லாஹ் அவர்களுடைய புகழை உயர்த்தி விட்டான் என்பதாக வான்மறை குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம். எனவே இனி நாம் எத்தனை பேர் நபி அவர்களுடைய புகழை பாடினாலும் அது உயரப்போவதில்லை, அல்லாஹ் ஏற்கனவே உயர்த்தி விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை அல்லாஹ் உயர்த்தி விட்டான். முழு உலகத்திலும் எல்லா காலத்திலும் போற்றப்படுபவர்கள் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் இந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழப்படுகின்றார் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே எல்லா துறைகளையும் உள்ளடக்கி அதில் சிறந்தவர்களாக விளங்கினார்கள். உலகத்திலே வந்த எந்த தலைவர்களாலும் முடியாத அளவிற்கு ஒரு சிறப்பான ஒரு வாழ்வியலை சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த உலகத்தில் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கினார்கள். சிறப்பான குடும்பவியலை இந்த உலகத்திற்கு சொன்னார்கள். சிறப்பான குடும்பவியல் ஆம் சொன்னார்கள். சொன்னது மட்டுமல்லாமல் நான் சிறந்தவனாக இருக்கின்றேன் என்று சொன்னார்கள். உங்களிலே சிறந்தவர் உங்கள் குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவராக இருப்பவர் மட்டுமே சிறந்தவராக இருக்க முடியும். ஊரிற்கு உலகத்திற்கு சிறந்தவராக இருக்கின்றார், அவர் சிறந்தவராக இருக்க முடியாது. மாறாக தன் வீட்டிலே தன் குடும்பத்தில் உள்ளவர்கள் சொல்ல வேண்டும், இவர் உண்மையிலே சிறந்தவர் என்பதாக சொன்னார்கள். உங்களில் சிறந்தவர் உங்கள் குடும்பத்தாரிடத்தில் சிறந்தவராக இருப்பவர்கள் தான் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான் என் குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவனாக இருக்கின்றேன். உலகத்தில் யாராவது சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாத அளவிற்கு என் என்னுடைய குடும்பத்தாரிடத்தில் நான் அந்த அளவிற்கு சிறப்பிற்குரியவனாக சிறந்த குணம் உடையவனாக நான் இருந்திருக்கின்றேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இப்படியாக ஒவ்வொரு துறையாக எடுத்துக்கொள்ளலாம். அரசியலிலே சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றார்கள் நபி அவர்கள். அன்னலாரின் சொல் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசியல் வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் உண்மையிலே என்றைக்கும் ஆச்சரியமாக இருக்கும். ஒரு எளிமையான சாதாரணமான ஒரு வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றார்கள். சிறப்பான ஆட்சியை செய்திருக்கின்றார்கள். அந்த ஆட்சியிலே மிக சிறப்பான நீதியை வழங்கியிருக்கின்றார்கள். எந்த தலைவர்களாலும் செய்ய முடியாத அளவிற்கு மிக நீதியான தூய்மையான அப்பழுக்கற்ற ஒரு ஆட்சியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். நீதி வழங்குவதிலே சிறப்பானவராக நீதிவானாக நபி அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார்கள். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு பெண்மணி அவர்கள் திருடி விடுகின்றார்கள். திருடிவிட்டால் அதற்கான சட்டம், அதற்கான தண்டனை கையை வெட்டுவதுதான்.
அந்த தண்டனை கொடுக்கப்படுவதற்கு அவர்கள் இருக்கின்ற அந்த நேரத்திலே சிலர்கள் அந்த பெண்மணிக்காக பரிந்து பேச பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், அவர் இந்த குலத்து பெண்மணியாக இருக்கின்றார், உயர் குலத்தை சார்ந்தவராக இருக்கின்றார், ஏதாவது நாம் செய்ய முடியுமா என்பதாக சிலர்கள் பரிந்து பேசுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதற்கு பிறகு யாருமே வாயை வாயை திறக்க முடியாத அளவுக்கு சிறப்பான ஒரு பதிலை சொன்னார்கள். இந்த பெண்மணி அல்ல, என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் அந்த செயலை செய்திருந்தாலும், தண்டனைக்குரிய அந்த செயலை என் மகள் செய்திருந்தாலும் அந்த தண்டனையை நான் நிறைவேற்றியே தான் தீர்வேன் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்படியாக நீதி வழங்குவதிலே சிறப்பானவர்களாக தன் தோழர்களிடத்திலே கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். என் மூலமாக உங்களுக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டிருக்கின்றதா? என் மூலமாக உங்களுக்கு ஏதாவது வார்த்தையாலும் அல்லது வேறு ஏதாவது வித விதத்திலே உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டிருந்தால் அதை தைரியமாக என்னிடத்தில் சொல்லுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த தலைமைத்துவத்திற்கு இலக்கணமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார். சொன்னார்கள், உலகத்தில் யாருமே சொல்லியிருக்க முடியாது, ஒரு கூட்டத்தின் தலைவன் அந்த கூட்டத்திற்கு பணிவிடை செய்பவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். உலகத்தில் எந்த தலைவராவது இப்படி சொல்லுவார்களா? ஒரு கூட்டத்தினுடைய தலைவர் அந்த கூட்டத்திற்கு பணிவிடையாளராக இருக்க வேண்டும். சொன்னது மட்டுமல்ல, நபி அவர்கள் செய்தும் காண்பித்தார்கள். இப்படியாக எல்லா தளத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னத குணத்தை கொண்டவர்களாக, அழகிய பண்புடையவர்களாக தேர்ந்தெடுக்கின்றார்கள். சமூக பணியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே தன்னை முன்னிலைப்படுத்துவார்கள். சில தலைவர்கள் இருப்பார்கள், தொண்டர்களை அனுப்பிவிட்டு தலைவர்கள் பின்னால் நிற்பார்கள். ஏதாவது போராட்டங்கள் என்றால், ஏதாவது ஒரு விஷயங்கள் என்றால், சிரமமான விஷயங்கள் என்றால் தன் தோழர்களை, தன்னுடைய கட்சி தொண்டர்களை முன்னால் அனுப்பி வைத்துவிட்டு என்ன செய்வாங்க? தலைவர்கள் எல்லாம் பின்னாலே பாதுகாப்பாக இருப்பார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் எப்படி தெரியுங்களா? எல்லா நேரத்திலும் தன்னை முன்னிலைப்படுத்துவார்கள். சமூக பணிகளை எப்பொழுதுமே தன்னை முன்னிலைப்படு முன்னிலைப்படுத்தக்கூடியவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்ந்திருக்கின்றார்கள். சிரமமான நேரங்களில் நபி அவர்கள் அந்த சிரமங்களை இரு மடங்காக எடுத்துக்கொள்வார்கள். தோழர்களுக்கு ஒரு பங்கை மட்டும்தான் கொடுப்பார்கள்.
அகழ் யுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த போர் ஏற்படுகின்றது. அந்த தருணத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் பள்ளத்தை தோண்டுகின்றார்கள். மிக நீண்ட பள்ளம் தோண்ட வேண்டும், அகழ் யுத்தம் என்று சொல்லுவார்கள். அந்த தோண்டக்கூடிய சமயத்திலே கடுமையான கஷ்டம், கடுமையான பசி, சஹாபாக்கள் எல்லாம் அந்த பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு பெரிய பள்ளம் என்று சொன்னால் எதிரிகள் உள்ளே வரக்கூடாத அளவிற்கு நீளத்தாலும் அகல அகலத்தாலும் ஆழத்தாலும் என்ன செய்யப்பட்டிருந்தன, அந்த பள்ளம் இருக்க வேண்டும். இப்படி நீண்டதொரு ஒரு பள்ளத்தை தோண்ட வேண்டும். இந்த காலம் மாதிரிலாம் அந்த காலத்தில் புல்டோசர் கிடையாது, ஈஸியாக ஆறுகிற வேலை கைகளாலே செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் தானாக முன்வந்து இந்த பணியில் இறங்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலை வகிக்கின்றார்கள். அந்த கஷ்டமான பணியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் மேற்கொள்ளுகின்றார்கள். ஒரு தோழர் வருகின்றார், யா ரசூலுல்லாஹ், கடுமையான பசி, கடுமையான பசி, சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை, பசியான நேரத்தில் இந்த பணியை வேற செய்ய வேண்டும். சொல்லுகின்றார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய வயிற்றை பாருங்கள், ஒரு கல்லை கட்டி இருக்கின்றேன் என்பதாக வை காட்டுகின்றார். அந்த தருணத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முபாரக்கான ஜிப்பாவை அகற்றிவிட்டு காட்டுகின்றார்கள், நான் உங்களை போன்று இரண்டு கல்லை கட்டியிருக்கின்றேன், நானும் நீண்ட நாளாக சாப்பிடவில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாருங்க, அந்த நேரத்துல ஒரு தோழர் பார்த்துக்கிட்டே இருக்கார், அப்துல்லாஹி இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த தோழர் நேரா வீட்டுக்கு போறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான பசியா இருக்கிறாங்க, ஏதாவது வீட்டுல இருக்கிறத என்ன செய்யணுங்க, அவங்க மனைவி கிட்ட சொல்றாரு, ஏதாவது இருக்கு இருக்கா, உணவு இருக்கா, என் நபி அவர்களை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல சொல்லிட்டு போறாரு. ஆ வாங்க, அழைச்சிட்டு வாங்க, கொஞ்சம் ரொட்டியும் கொஞ்சம் சால்லாமும் இருக்கு, என்ன செய்யலாம், அவங்களுக்கு நாம உணவு கொடுக்கலாம். நேரா அந்த தோழர் வராரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகில வந்து, காதுக்கு அருகில வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கும் சில தோழர்கள் அங்க இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்க இருக்கிறாங்க. ஆனா கிட்ட வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கும் சில தோழர்களுக்கும் என்னுடைய வீட்டுல விருந்து இருக்கு, வந்துருங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே போயிட்டாங்களா சொன்னா, பாருங்க, தனக்கு சொல்லப்பட்ட அந்த விருந்தை சொன்னார்கள். எல்லா மக்களுக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. தோழர்களே, இங்கு கஷ்டமான பணியில ஈடுபட்டிருக்கிற அந்த தோழர்களை பார்த்து சொன்னாங்க, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டிலே இன்றைக்கு உணவு விருந்து இருக்கிறது என்பதாக சொல்லப்பட்டு எல்லோரையும் அழைத்து செல்லுகின்றார்கள்.
ஆனா அந்த தோழர் என்ன சொன்னாருங்க, உங்களுக்கும் சில தோழர்கள். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் அதுவல்ல, ஏதோ தோழர்களை எல்லாம் விட்டுட்டு நாங்க மட்டும் போய் என்ன செய்யறோம், கஷ்டமா பசியில இருக்கோம், அவங்க போய் சாப்பிட்ற பழக்கம் அவங்களுக்கு இல்லை. பாருங்க எப்படிப்பட்ட சிறந்த தலைமை. தெரியும் நபி அவர்களுக்கு கொஞ்சம்தான் இருக்கும் என்பதாக. ஆனாலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து சொன்னார்கள். நேராக அந்த வீட்டிற்கு செல்லுகின்றார்கள். ஆ அந்த இடத்திலே போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த சில ரொட்டிகளை, அங்கே இருக்கக்கூடிய அந்த சால்னாவை எடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு பங்கிட்டு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். வந்து கொண்டே இருந்தது என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அந்த சால்னாவை ரொட்டியும் எடுத்து என்ன செய்கின்றார்கள், தோழர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். எல்லா தோழர்களும் மன திருப்தியாக சாப்பிட்டு விட்டு மீன் மீதம் இருந்தது என்பதாக வரலாற்றிலே பதியப்படுகின்றது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பார்க்க வேண்டிய விஷயம் இதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டமான நேரத்திலே கூட தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய சிறந்த தலைவராக இருந்திருக்கின்றார்கள். வணக்க வழிபாடுகளிலே தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடியதாக இருந்திருக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரவு நேரங்களிலே மிக நீண்ட நேரம் நின்று வணங்கக்கூடியவர்களாக, ஏதோ தன்னுடைய தோழர்களுக்கு மட்டும் சொல்லிவிட்டு தான் சொகுசாக தூங்கக்கூடியவர்களாக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக இரவிலே நீண்ட நேரம் நின்று இரட்சகனை வணங்கக்கூடிய அந்த செயலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். கேட்கப்படுமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முன் பின் பாவங்கள் அனைத்தும் அவைகள் நிகழ்ந்திருந்தாலும் மன்னித்து விட்டதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லியிருக்கின்றானே, அப்பொழுது இருந்து கூட நீங்கள் ஏன் இவ்வளவு சிரமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது கூட நபி அவர்கள் சொல்லுவார்களாம், நான் என்னுடைய இரட்சகனுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்ல அடியார்கள், இப்படியாக எல்லா நிலைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவர்களாக விளங்கி இருக்கின்றார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய பண்புகளால் நற்குணத்தால் எப்படிப்பட்ட மனிதர்களை எப்படியாக மாற்றினார்கள் என்று சொன்னால், வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம், அந்த கடுமையான குணம் கொண்ட அந்த அரபியர்களை இஸ்லாம் ஏற்பதற்கு முன்பாக மிக கடுமையானவர்களாக இருந்தார்கள். சிறு சிறு விஷயத்திற்கெல்லாம் காலம் காலமாக பகையை வளர்த்தார்கள். சின்ன சின்ன விஷயமாகத்தான் இருக்கும், ஆனால் அதுக்கெல்லாம் சண்டையிடக்கூடியவர்களாக இருந்த அந்த மனிதர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறந்த நற்குணத்தால் எப்படிப்பட்டவர்களாக உருவாக்கினார்கள் என்று சொன்னால், அவர்களையும் சிறந்த குணம் படைத்தவர்களாக, அவர்களையும் சார்ந்த குணமுடையவர்களாக நபி அவர்கள் உருவாக்கினார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே முக மலர்ச்சியுடனே காணப்படுவார்கள், யாரையுமே கடுகடுக்க மாட்டார்கள். அழகிய குணம் நபி அவர்களுடைய மனைவி சொல்லுகின்றார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபி அவர்கள் எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் முக முக மலர்ச்சியுடன் காணப்படுவார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் நபித்தோழர் சொல்லுகின்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட எப்பொழுதுமே புன்முறுவல் பொறுக்கக்கூடிய மனிதரை நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை என்பதாக சொல்லுவார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், நபி அவருடைய பேச்சு எப்படி இருந்தது? மிக அழகாக பேசுவார்கள், நிறுத்தி நிதானமாக பேசுவார்கள், வேகமாக பேச மாட்டார்கள். சில சொற்கள் தான் சொல்லுவார்கள், ஆனால் அதிலே கருத்து அதிகமாக இருக்கும். சில சொற்கள் தான் பேசுவார்கள். சொல் சொல்லுகின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சை யாராவது என்ன நினைத்தால் மிக ஈஸியாக எண்ணி சொல்லிவிடலாம். பேசும் பொழுது எத்தனை வார்த்தைகள் தான் பேசினார்கள் என்று சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு மிக மெதுவாக நிறுத்தி நிதானமாக பேசுவார்கள். ஆனால் அதிலே கருத்துக்கள் பொதிந்திருக்கும். வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவார்கள், சுருக்கமாக பேசுவார்கள். ஆனாலும் அதிலே மிக கருத்தாழமிக்க பேச்சை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். நபி அவருடைய அணுகுமுறை மிக சிறப்பானதாக இருந்தது. சஹாபாக்களிடத்திலே பழகக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் இவ்வாறு நினைப்பார்களாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கிட்ட தான் ரொம்ப நெருக்கமா பழகுறாங்களோ, இப்படி யார் யாரெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யாரெல்லாம் பழகுகின்றார்களோ அந்த ஒவ்வொரு மனிதரும் இப்ப இப்படி நினைப்பாங்களாம், நபி அவர்கள் என்கிட்ட தான் மிக நெருக்கமாக இருக்கிறார்களோ என்ற அளவிற்கு மிக சிறந்த அணுகுமுறை கொண்டவர்களாக நபி அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த அவர்களுடைய குணங்கள் சிற சிறப்பானதாக இருந்திருக்கின்றது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்திலே நபி அவருடைய அழகிய குணங்களை, அவருடைய வாழ்க்கையை நாம் வெளியுலகத்திற்கு எடுத்து சொல்லுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே சிறந்த அழகிய முன்மாதிரி இருக்கின்றதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லியிருக்கின்றார். எனவே நபி அவருடைய அந்த வாழ்க்கை அழகான நெறிமுறைகளை வெறுமன சொல்வது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவோம். குடும்பத்திலே, பொருளாதாரத்திலே, வியாபாரத்திலே, அரசியலிலே, இப்படியாக எல்லா தளத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய வாழ்க்கையை நாம் வெளிக்கொடு வெளிக்காட்டுவோம். வெளியே நாம் சொல்லுவோம், வெளியிலே நாம் பேசுவோம், அழகிய குணத்தை நாம் வெளியிலே சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குணத்தினால்தான் இந்த உலகே வென்றார்கள். உலகத்தில் உள்ள அத்தனை